ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. விளக்கு எரிந்த வீடு வீணாய் போகாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. நம்ம வீட்லையும் கோவில்லையும் ஏன் விளக்கு ஏற்றுகிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நிறைய பெண்கள் இன்றைய காலகட்டத்தில் வீட்டில் விளக்கு ஏத்துறதே கிடையாதுங்க. தீபத்தின் சுடருக்கு தன்னை சுற்றி உள்ள தேவையற்ற கதிர்களை, அதாவது நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கும் சக்தி அதிகம் உண்டுங்க. அப்படி ஈர்க்கும் போது நம்மை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். நம்ம சுற்றுப்புறம் தெளிவாகவும் வளத்தோடும் காணப்படுங்க. 2 நாளைக்கு வீட்டில் விளக்கேத்தாம இருந்தா வீடே மயானம் போல இருக்குங்க. எல்லாருமே வீட்டில் உள்ளவர்கள் சோர்வா இருப்பாங்க. இதுதாங்க விளக்கேற்றுவதின் தத்துவம். தற்போதைய காலகட்டத்தில் வீட்டின் வாசலில் கோலம் கிடையாது, வாச தெளிக்கிறது கிடையாது, விளக்கு எரியறது கிடையாது, பூஜை விளக்கில் ஒரு பூ கூட வைக்கிறது கிடையாது, வீட்டு முற்றத்தில் துளசி கிடையாது. ஆனா மங்களத்தை மட்டும் மக்கள் எதிர்பார்க்கறாங்க. வீடு என்று ஒன்று இருந்தால் வாசல் தெளித்து கோலமிடுவது மிக முக்கியமானதுங்க. ஒரு வீட்டிற்கு வரும் மருமகள் பற்றி அறிந்து கொள்ள அந்த காலத்தில் அவள் கோலமிடுவதை ஒரு குறிப்பாக எடுத்துக்கொண்டனர் பெரியவங்க. அவள் வீட்டின் முகப்பில் இடும் கோலம் அந்த வம்சத்தின் வளர்ச்சியை குறிக்குங்க. திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் பூஜை அறையில் உள்ள விளக்கை துளக்க துளக்க அந்த வம்சமே துளங்கும் என்பது பெரியவங்க வாக்கு. காலையில் பூஜை அறையில் சுடர்விடும் தீபமும் கமழும் வாசனை தூபமும் ஒரு நாளை அற்புதமாக மாற்றிவிடுங்க. வீட்டின் தலைவன் அந்த பூஜை மேடையில் நெற்றிக்கு இடும் திலகம் அவனது வெற்றி திலகமாக கட்டாயம் மாறுங்க. ஒரு சுமங்கலி வாசல் தெளித்து கோலமிட்டு விளக்கேற்றி புஷ்பம் சாற்றி செய்யும் பூஜை வழிபாடு 1000 ஆலய வழிபாடுகளுக்கு சமமானது என்பது என்னோட கருத்துங்க. வீட்டின் ஹால் பகுதியில் பூஜை மேடை அமைப்பது எங்க ஊர் வழக்கம். இன்னைக்கு ஒரு சுற்றுப்பெட்டிக்குள் விளக்க அடைச்சு வச்சிடுறோம். நீங்க பணமே கொடுத்தாலும் நல்ல திருநீரும் நல்ல குங்குமமும் நல்ல சந்தனமும் கிடைக்கிறது கிடையாது. அந்த அளவிற்கு சீர்கெட்டு போச்சு நம்மளோட சமூகங்க. பஸ்மஸ்நாம் பவித்ரம் என விபூதி இடுவது புனிதம் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. குங்குமம் மங்களத்தின் அடையாளம். வைராக்கியன சந்தன என சந்தனம் இடுவது வைராக்கியத்தை தரவல்லது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இவற்றின் பயன்களை அறியாமல் நாம இருக்கக்கூடாதுங்க. வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் அவர்களை தினசரி விளக்கேற்றும்படி சொல்லணும். இப்படி செய்தால் அவங்களோட முகப்பொலிவு பன்மடங்கு கூடுங்க. விளக்கேற்றிய வீடு வீண் போகாதுங்க. யாரெல்லாம் தினமும் வீட்டுல விளக்கேற்றிட்டு வர்றீங்களோ அவங்க வீட்டுல நிச்சயம் மங்களம் பெருகுங்க. யாரெல்லாம் தினமும் வீட்டில் விளக்கு வைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.